கனடா வாழ் தமிழர் ஒருவரிடம் கோடிக்கணக்கில் பண மோசடி செய்த தமிழ் அரசியல்வாதி இன்று அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த குற்றச்சாட்டின் கீழ் மட்டக்களப்பு மாவட்டத்தின் அரசியல் பிரமுகர் அருண் தம்பிமுத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பல்வேறு அரசியல் கட்சிகளில் இருந்து தாவி தாவி திரிந்த இவர் இறுதியாக ஆனந்த சங்கரியின் தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவராக சில மாதங்களுக்கு முன் நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் கொழும்பிலிருந்து சென்ற நிதி மோசடி விசாரணை பிரிவால் அவர் பாசிக்குடாவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கனடா வாழ் ஈழத்தமிழர் ஒருவரிடம் 4 கோடி ரூபாவுக்கு மேல் பணத்தை பெற்ற நிலையில் அதனை ஏமாற்றியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் பாரிய தொகையில் இறால் பண்ணை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்காக முதற்கட்டமாக 4 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. எனினும் இறால் பண்ணை தொடர்பான எந்தவொரு நடவடிக்கையும் அருண் தம்பிமுத்து எடுக்கவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பணத்தை திருப்பி வழங்குமாறு கோரப்பட்ட நிலையில் அவர் ஏமாற்றி வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட கனடா வாழ் ஈழத்தமிழர் இலங்கை சென்று குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளார். அதற்கமைய நிதி மோசடி விசாரணை பிரிவின் போலீசாரினால் இன்று கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.